இது பாருங்கள் எப்படி நத்தை எப்படி இதில் இருக்குது, இலையில சுருட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
நல்லா வெயில் நேரத்துக்கு அப்படியே வந்து உள்ளே இருக்குது.
மேலே உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
அப்படியே ம சூப்பராக இருக்குப்பா அந்த நத்தை.
இந்த இந்த ஒன்று இருக்கு பாருங்கள்.
காட்டு காட்டு.
இந்த இலையில அப்படி சுட்டிகிட்டு இருக்கு பாருங்கள்.
ம்
இங்கே பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
பா, நல்ல பெரிய நத்தை தான். அப்படியே இலையில தான் இருக்குது.
இந்த இந்த ஒன்று இருக்கு பாருங்கள்.
ஏ இங்கே ஒன்று இருக்குப்பா, இங்கே ஒன்று இருக்கு பாரு. இங்கே பாரு, இங்கே இரு.
இந்த ஒன்று இருக்கு பாருங்க.
எப்படி வாயை எப்படி வச்சுக்கிட்டு இருக்கு பாரு. கீழே நம்ம தேட தேவையில்லை போல இருக்கு. இந்த வெயிலுக்கு அதுக்கு மேலேயே இருக்குது. ஏ இங்கே பாரு பிரசாத், இங்கே பாரு, அப்படியே மேலேயே இருக்கப்பா.
ம்
இங்கே இலைக்குள்ள அப்படியே சுருட்டி சுருட்டிக்கிட்டு. ஏ மேலேயே அவ்வளோ இருக்கு. இங்கே பாரு. பாருங்க, ஒரே டைமில் எத்தனை பிடிச்சிருக்கேன் பாருங்க.
இந்த இருக்கு பாருங்க.
ஆ
இந்த பாருங்க.
எப்பா இங்கே பாருங்க, அப்படியே வாயை திறந்துக்கிட்டே இருக்கு.
ஏன் நல்லா மூலத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க.
மூலத்துக்கு அருமையான மருந்துப்பா இது.
உடம்புக்கு ஹீட்டுக்கு நல்லது.
இந்த வெயிலுக்கு, வெயில் காலத்துக்கு இது நத்தை தான் சாப்பிட்ணும். பா வாயை அப்படியே திறந்துக்கிட்டே இருக்கு பாரு.
ம்
எல்லாம் பெருசு பெருசு. என்ன தம்பி, என்ன எதுவும் கிடைக்குதா? என்ன நண்டு தேடுறியா, நத்தையா, மீனா?
நத்தை தான்.
ஆ
குளத்துல வந்து நத்தை பிடிக்க வந்திருக்கோம். எங்க அண்ணன் வந்து நத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
என்ன கிடச்சிச்சா?
இங்க நத்தை.
ம்
வாப்பா
இருக்கா நிறைய?
இருக்குமா?
ம் என்ன ஒன்று தான் பிடிச்சிருக்கா? துணிஞ்சு இறங்கலாமா?
இறங்கி இறங்கி சித்தப்பா.
ஆ நிறைய இருக்கு, காட்டு.
நத்தை வேணும்னா எவ்வளோ வருஷம் இருக்கு சித்தப்பா?
ம் ஆ
இந்த
பரவாயில்லையே.
நத்தையெல்லாம் எவ்வளோ வருஷம் இருக்கு பாருங்க. நல்லா உடம்புக்கு நல்லது நத்தை. வாங்க பிடிக்கலாம் குளத்துல இறங்கி.
இப்போ ஹரி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ நானும் இப்போ எங்கள் அண்ணன் பையனும் இப்போ நத்தை பிடிக்க போகிறோம். ஹரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான்.
ஏய் நத்தை இருக்குப்பா. பாருங்க, வந்தோடனே நத்தை பிடிச்சிட்டேன். ஒரு சட்டி எடுத்துட்டு வந்திருக்கணும் பிரசாத்து.
ம் கட்டிட்டு இருந்தா
மிதக்கிற மாதிரி நம்ம பாட்டு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஏய் இருக்கப்பா, நல்லா பெரிய பெருசா இருக்குப்பா.
இந்த பாருங்க நத்தை நிறைய இருக்கு.
நல்லா பெருசு பெருசா இருக்கு.
இந்த இலை கலர்லேயே இருக்கு நத்தை, தெரியாம விட்டுது.
ஏ இங்க இருக்கப்பா நத்தை புள்ள. நம்ம தெரியாம இன்னைக்கு போய் ஏரியில போய் தேடிட்டு கிடந்தோம்ப்பா. இப்பயும் நல்ல சிப்பியா கிடக்கு, பொறுக்கி போடுவோம்.
இங்க பாருங்க இலையில எப்படி கடிச்சிட்டு இருக்கு. இப்படிதான் இலையில கடிச்சிட்டு இருக்கு நத்தை. ஒரு ஒரு இலைக்கு இப்படி இருக்கும் நத்தை இருந்ததுன்னா இலையோட கடிச்சிக்கிட்டு.
இப்போ இலைக்குள்ளே இருக்கா?
ம்
நான் மேலால பார்த்துட்டு இருக்கேன். பாருங்க, நல்லா பெரிய பெரிய நத்தையா இருக்கு. இன்னைக்கு ஒரு கறி நத்தையில சூப்பரான ஒரு டிஷ் இன்னைக்கு செய்ய போறோம்.
ம் நத்தை ஏகப்பட்ட நத்தை இருக்கு சித்தப்பா.
ஆ
ஒரு
நேரத்துல பொறுக்கிட்டியே.
நிறைய இருக்கு. அதான் கூப்பிட்டேன், வா போவோம் நம்ம குளத்துக்கு போவோம், நிறைய இருக்குன்னு சொன்னோம்ல. நான் களைச்சிட்டு போனா கீழே ஓட்டும்ல.
ஆமா ஆமா, போடு.
பாருங்க எப்படி நத்தை எப்படி உள்ள இருக்கு, இலையில சுருட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க.
நல்லா வெயில் நேரத்துக்கு அப்படியே வந்து உள்ள இருக்கு.
மேலே உள்ள இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
அப்படியே ம சூப்பராக இருக்குப்பா அந்த நத்தை.
இந்த இந்த ஒன்று இருக்கு பாருங்க.
காட்டு காட்டு.
இந்த இலையில அப்படி சுட்டிட்டு இருக்கு பாருங்க.
ம்
இங்கே பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
பா, நல்லா பெரிய நத்தை தான். அப்படியே இலையில தான் இருக்கு.
இந்த இந்த ஒன்று இருக்கு பாருங்க.
ஏ இங்கே ஒன்று இருக்குப்பா, இங்கே ஒன்று இருக்கு பாரு. இங்கே பாரு, இங்கே இரு.
இந்த ஒன்று இருக்கு பாருங்க.
எப்படி வாயை எப்படி வச்சுக்கிட்டு இருக்கு பாரு. கீழே நம்ம தேட தேவையில்லை போல இருக்கு. வெயிலுக்கு அதுக்கு மேலேயே இருக்கு. ஏ இங்கே பாரு பிரசாத், இங்கே பாரு, அப்படியே மேலேயே இருக்கப்பா.
ம்
இங்கே இலைக்குள்ள அப்படியே சுருட்டி சுருட்டிக்கிட்டு. ஏ மேலேயே அவ்வளோ இருக்கு. இங்கே பாரு. பாருங்க, ஒரே டைம்ல எத்தனை பிடிச்சிருக்கேன் பாருங்க.
இந்த இருக்கு பாருங்க.
ஆ
இந்த பாருங்க
எப்பா நல்லா பெருசு பெருசாக இருக்கு.
எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்க. இந்த பாசி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கு.
கீழே இந்த பாசி கீழே தான் இருக்கு. இந்த இலையில உள்ள நத்தை பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
ம்
ஒரு நத்தை
அப்படியே கலைக்காமல் பார்த்தோன்னு வச்சுக்க, அப்படியே கடிச்சிக்கிட்டே இருக்கப்பா.
நிறைய இருக்கும்.
களைச்சாலும் பிரச்சனை இல்லை, கீழே தானே போகும், அப்படியே எடுத்துக்கலாம்.
ம் சரி மேலெல்லாம் பார்த்துட்டு
ம், இங்கே இருக்கு பாருங்க தண்ணிக்குள்ளே. இங்கே பாருங்க, அப்படியே வாயை திறந்துக்கிட்டே இருக்குது. மேலால ஒரு டைம் பார்த்துக்கலாம் போல இருக்கு.
ம்
பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே எடுக்கலாம். வெயிலுக்கு அதுக்கு அப்படியே மேலேயே இருக்குது. இந்த இங்கே இங்கே ஒன்று இருக்கு பாரு.
மேலால டைம் பார்த்துக்கிட்டு இந்த இருக்கு வருஷத்துக்கு
ஆ ஏப்பா இதெல்லாம் பெருசு பெருசுப்பா.
இங்கே இருங்க, எப்படி வாய் பொழந்துக்கிட்டு இருக்கு.
கறி அப்படியே வெளியில் தெரியுது.
ம் எவ்வளோ பெரிய நத்தையாக இருக்குது பாருங்க. ஏன் நல்லா மூலத்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க.
மூலத்துக்கு அருமையான மருந்துப்பா இது.
உடம்புக்கு சீட்டுக்கு நல்லது.
இந்த வெயிலுக்கு, வெயில் காலத்துக்கு இது நத்தை தான் சாப்பிட்ணும்.
ம் வெயிலுக்கெல்லாம் நல்லது. சீட்டு அப்படியே தணிச்சிடும். இந்தாங்க சித்தப்பா.
பாருங்க எத்தனை இருக்குன்னு. ஹரி அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. ஹரி, என்ன வெயிலாக இருக்கா? ஹரி தான் இப்போ இன்னைக்கு வீடியோ எடுக்கிறது ஃபுல்லாகவே ஹரி தான்.
நீ ஆட்டோட படி ஆட்டிட்டு அத்தனை தடவை
பாருங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கையை வைக்க வைக்க வருது. ஆமாப்பா, ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் கீழே விழுவுது. கடிச்சிட்டு இருக்கிறது வேர்ல இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு நத்தை.
நத்தை ஒரு ஒரு நத்தையை பாருங்க, எப்படி பொழந்துக்கிட்டே இருக்கு பாருங்க நத்தை. இந்த நத்தைலாம் இலையை கடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படியே.
ம், ஏ இங்கேயே அவ்வளவு இருக்கு, அங்கேயே போக தேவையில்ல போல இருக்கு. ஏ அரை பை வந்துடுச்சு. நாரைக்கு தண்ணி குறைஞ்சாதானே எட்டும், அதனால விட்டு வச்சிருக்கு. ம் கொஞ்ச நேரத்துல இன்னும் நிறைய பொறுக்க வேண்டியது இருக்குது. ஹரி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான்.
சாகருக்கு ஒரு நாற்பது ஆள் பிடிச்சி கொடுத்தோம்னா நூற்றி நாற்பது ரூபா
ஏன் அதுக்கு மேலே இல்லையாம்மா? பத்து ரூபா சில்லறை இல்லையா? வாட்டருக்கே பத்தாதே. பாருங்க நத்தை எப்படி உயிரோடு இருக்கு பாருங்க. சதையை பாருங்க. கையை விட்டா உள்ளே மூடிடும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இல்லை பெரிய நத்தை பாருங்க. கொஞ்ச நேரம் தான் போனோம், ஃபுல்லாக பிடிச்சிட்டு பெருசு பாருங்க.
எல்லாம் பெருசு
எவ்வளோ பெருசு பாருங்க. இங்கே பாருங்க. இல்லை ஒன்று ஒன்று நூறு கிராம் நூற்றம்பது கிராம் இருக்கும். பாருங்க நாங்களே இவ்வளோ பொறுக்கியிருக்கோம். அங்கே எங்கள் அண்ணன் பையன் உள்ளே பொறுக்கிட்டு இருக்கான். இல்லை வெயிட்டாக தெரியுதே.
நிறைய இருக்கு சித்தப்பா.
ஆ எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சோமே. கொஞ்ச நேரத்தில் எவ்வளோவா? பைய பைய பிடி.
புறாரி பையா பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. மூணு இருக்கு சித்தப்பா ஒரு இலையில.
ஒரே இலையிலையா?
இலைக்கு ஒரு இலையில ரெண்டு, ஒரு இலையில ஒன்று.
ஆ நல்லா இது பார்க்குறதுக்கு கொடை மாதிரி இருக்கா?
ஆ எல்லாம் கொடை போல இருக்கனால உள்ள ஏறி எப்படி உட்காந்துருக்குறாங்க.
அப்படியே ஏறி அப்படியே படுத்துடுறாங்க.
ம் ஜம்முன்னு படுத்துருக்காங்க. இந்த இலை ரெண்டு இருக்காங்க, இந்த இலை ஒன்று இருக்காங்க.
ஒரே இலையில ரெண்டு,
ம்
இங்கே ஒன்று. இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கே.
வேறு
பா வாயை அப்படியே திறந்துக்கிட்டே இருக்கு பாரு.
ம்
வேர்லேயும் இருக்கும் நிறைய. என்ன போதுமா? நான் கொஞ்சம் பிடிப்போமா?
வேறு அவ்வளோதான் எங்கே இருக்குங்க வேறு.
போகிறப்ப இப்போ கிளம்பி போகிறப்பே கிடைக்குது பாரு.
ம் ஆ முட்டை பிடிச்சி முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு.
பாருங்க நத்தையெல்லாம் ஒரு ஒரு பை பிடிச்சிட்டேன் நத்தை. ஒரு அரை பைக்கு மேலே பிடிச்சிருக்கேன் நத்தை. இப்போ கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இவ்வளவு பிடிச்சிட்டேன். ஆ ஒன்றாவது கொட்டுப்பா. எல்லாம் பெருசு பெருசு பெருசுக்கே. அப்பா பின்னாடி இருக்கா?
நத்தை பிடிச்சாச்சு பாருங்க, அரை பைக்கு மேலே பிடிச்சிருக்கோம் நத்தை. இப்போ கிளம்பியாச்சு.
நத்தையெல்லாம் பிடிச்சாச்சு. நாளைக்கு ஒரு வேட்டை தான். நாளைக்கு பாருங்க இந்த வீடியோ. எல்லாம் செம்மையாக இருக்கு சித்தப்பா. நாளைக்கு செம்மையாக செய்கிறோம், செம்மையாக சாப்பிட்றோம்.
வேட்டை தான்.